தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. முதலிலே குருமார்களை வணங்கி எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த கனகாம்பாள் அம்மா அவர்களுக்கும் இந்த தேசிய மகளிர் கூட்டமைப்புக்கும் மற்றும் வந்திருக்கும் குருஜி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த ஜோதிடத்திற்கு வருவதே ஒரு அதிசயம். எப்படி என்று கேட்டால், நான் ஒரு சிவில் இன்ஜினியர். நான் ஒரு ஆஃபீஸ் சின்னதாக வச்சு சென்னையில் பண்ணிகிட்டு இருக்கும்போது கம்ப்யூட்டர் வாங்கின புதுசு. எங்கள் கம்ப்யூட்டர் சர்வீஸ் பண்ணுற வந்த இன்ஜினியர், சார் ஆஸ்ட்ராலஜி சாஃப்ட்வேர்னு ஒன்று இருக்கே, போட்டுக்கிறீங்களா? யாருக்காவது பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுங்க, உங்களுக்கு ஐம்பது ரூபா கிடைக்கும், நூறுரூபா கிடைக்கும் பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்தா அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, ஆஃபீஸ் மெயின்டெனன்ஸ்க்காவது ஆகட்டுமேன்னு சொல்லிட்டு நான் அந்த சாஃப்ட்வேரை போட்டு பிரிண்ட் கொடுக்க ஆரம்பித்தேன். ஒரு நாள் திடீர்னு ஒரு லேடி வந்தாங்க, மீனாட்சி அவங்க பேர், இன்னைக்கு கூட நான் மறக்க மாட்டேன். இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது. அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ரொம்ப தடுமாற்றமாக வந்தாங்க, மத்தியான நேரமாக வந்து பார்த்துட்டு, சார் என்னம்மா ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு. உட்காருமா ஃபஸ்ட்டு அப்படின்னு உட்கார வச்சுட்டேன். என்னம்மா பண்ணுது, என்ன பண்ணுற அப்படின்னு. எனக்கு ஒரே கவலையாக இருக்கேன் சார், என் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா. பார்க்குறேம்மா, எவ்வளோ சார் ஃபீஸு அப்படின்னாங்க. நான் அதை சொல்கிறதுக்குள்ளே அவங்க சொல்கிறாங்க, என்கிட்ட காசு இல்லை சார் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு, ஆனால் எனக்கு ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு ஒரே சங்கடம், எனக்கு ஜோதிடமே தெரியாது. ஆனால் எனக்கு ஒரு வழிகாட்டியாக எங்கள் குடும்பத்தில் இருந்தது லிப்கோவுடைய குடும்ப ஜோதிடம் அப்படின்ற ஒரு புக்கு. அது out of our own interest அடிக்கடி எடுத்து பார்ப்போம். நட்சத்திரங்கள், ராசிகள் என்னென்னமோ இருக்கும், அதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்போம். என்ன தசை நடக்குது, அதுக்கு என்ன பரிகாரம், கோச்சாரம் என்ன, நிறைய விஷயம் கான்சியஸாக இருக்கும். ஜஸ்ட் அவுட் ஆஃப் கியூரியாசிட்டி அதை நான் அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருப்பேன். இப்போ இந்த அம்மா வந்து எனக்கு கேட்கவே, சரிம்மா உட்காரு நான் ஜோசியம் சொல்கிறேன் அப்படின்னு உட்கார வச்சுட்டேன். அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எல்லாம் ஃபீட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த கோளுடைய விஷயங்களை ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் சொன்னேன், அம்மா நீ ரொம்ப ரிஸ்கில் இருக்க, நீ கரெக்டா அப்படின்னா. ஆமாம், உங்களுடைய தசாபுக்திகள் இப்படி இருக்கு, சனி பகவானுடைய இது ராகுவுடைய தாக்கம் இப்படிலாம் இருக்கிறதுனால உனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும், வீட்டை விட்டே போயிடலாம் போல இருக்குமே அப்படின்னு கேட்டேன். ஆமாம் சாமி, இப்போ நான் போய் ஃபேனில் தூக்கு போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் என்னை விட்டு வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டாரு, ஒரே ஒரு சின்ன குழந்தை, எனக்கு வழியே இல்லை, நான் படிக்காதவ, நான் போய் தூக்கு போட்டுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன், அம்மா தயவுசெய்து அதை பண்ணாத, இதெல்லாம் கோள்களுடைய விளையாட்டு, ஜஸ்ட் த்ரீ மந்த்ஸ் எல்லாமே மாறிடும். நீ போயிட்டாரு நினச்ச கணவரே வந்து உன்னை தாங்குவார், உன் குழந்தைய சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்க வைப்பார். எங்கள் ஏரியாவில் நல்லி குப்புசாமி விவேகானந்தா வித்யாலயான்னு இருக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல். இதே ஸ்கூல் அங்கே தான் எங்கள் பசங்களும் படிக்கிறாங்க. இதே ஸ்கூலில் உங்கள் வீட்டுக்காரர் சேர்த்து உன்னை படிக்க வைப்பாருமா. உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு? பார்பருங்க, பார்பர் அப்படியா, பரவாயில்லை, எதா இருந்தாலும் பரவாயில்லை, அந்த ஸ்கூலில் உன்னை படிக்க வைப்பார், நீ உன் குழந்தைய நீ தைரியமாக நம்பிக்கையோட இரு அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு பரிகாரம் என்ன கொடுத்துருந்ததோ அதை சொல்லிட்டு ஒரு சின்ன மந்திரம் ஒன்று உபதேசம் பண்ணிட்டு இந்த கோயிலை கொஞ்சம் சுற்றிக்கிட்டே இருன்னு சொல்லி விட்டுட்டேன்.
ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் அந்த அம்மாவை நான் பார்க்கவே இல்லை. ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கும் நினைக்கிறேன். சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸ் ஆனதும் ஒரு நாள் திடீர்னு பார்க்குறேன், மீனாட்சி நல்லா இருக்கியா அப்படின்னு. நல்லா இருக்கேன் சாமி, என்ன பண்ற? பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆச்சான்னு. ஆமா சாமி, எங்க வீட்டுக்காரர் மறுபடியும் வந்துட்டாரு, இனி உன்னை விட்டு போகவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு, என் குழந்தைய எல்கேஜி விவேகானந்தா வித்யாலயால சேர்த்தாச்சுன்னு சொன்னாங்க. அப்போ ஒருத்தர் வந்து மரண தருவாயில போய் செத்துடலான்னு நினைக்கும் போது அவங்களுக்கு ஒரு ஊன்றுகோலா இருக்கிறது ஒரு ஜோதிடர். நீங்க வேற யாரு நம்பிக்கை சொன்னாலும் ஒத்துக்க மாட்டாங்க. ஒரு ஜோதிடர் ஒரு விஷயத்த சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அது நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும், அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுத்துக்குவாங்க. அவ்வளவு எதுக்குங்க, டாக்டரை விட ஜோதிடர் சிறப்பு. இந்த டாக்டர் கிட்ட போலாமான்னு ஜோதிடர் ஆலோசனை கேட்பாங்க. எனக்கு செட் ஆகுமா சார், அந்த ஆபரேஷன் பண்ணி கரெக்டா வந்துருவேனா? ரெண்டு டாக்டர் இருக்காங்க ஸ்பெஷலிஸ்ட், இதுக்கு போவா இதுக்கு போவா, இப்படி எல்லாம் கூட கேட்கிறவங்க இருக்காங்க.
ஏ ரவிச்சந்திரன் அந்த ஆள் அனுப்பிச்சுட்ருக்காரு. அவார்டு கொடுத்தாங்க.
அப்ப டாக்டரை விட ஜோதிடர் இன்னும்.
கூப்பிட்டு அவார்டு கொடுத்தாங்க.